வளங்களை எப்படி காவு கொடுத்துருக்கிறீங்க, எப்படி என் மக்களை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி பெண்கள் மீதான இந்த குற்றத்தை வந்து தடுக்காமல் நின்றுட்டு இருக்கீங்க, எப்படி அமைச்சர் பெருமக்கள்லாம் கொள்ளையடிச்சு பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சிருக்கீங்க, எப்படி ஒரு காவல் அதிகாரிக்கு பாதுகாப்பு இல்லை, எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் பண்பாடுன்றது கோயில்கள், கலைகள், சிற்பங்கள் இதுதான். ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே போக விடாமல் உங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் கோயிலை ஓடி ஓடி போய் மூடுற, டாஸ்மாக்கை எல்லா பக்கமும் ஊருக்கு வெளியிலேருந்தெல்லாம் ஊருக்குள்ளே கொண்டு வந்து திறந்து வைக்கிற, பள்ளி பிள்ளைகள் படிக்கும்பொழுது அவங்களை வெட்டுறாங்க, சாதிய பாகுபாடை ஊட்டுறீங்க, அதை சரி செய்வதற்கான வழிவகை இல்லை, இயற்கை வளங்களை அழிச்சிருக்கீங்க, கனிம வளங்களை அழிச்சிருக்கீங்க, நில வாழ்வை அழிச்சிருக்கிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய நீதார நீர் ஆதாரத்தை அழிச்சிருக்கீங்க, இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை அழிச்சிருக்கிறீங்க. இங்கே தேடி தேடி பரந்தூருக்கும் சிப்காட்டுக்கும் நீங்கள் எடுத்த நிலங்கள் வளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா விவசாய பூமி. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு முறைன்னு ஒன்று இல்லவே இல்லை. இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் அகதிகளை போல வந்து இங்கிருந்து விளம் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வேலைக்கு செல்கிறார்கள். அப்போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரே ஒரு மூணு பேர் வந்து இந்த குடும்பம் வந்து இங்கே வந்து திமுக என்ற ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை வந்து ஆக்கிரமிச்சதுடைய விளைவு என் மக்கள் நில வளங்களை இழந்துவிட்டு, தொழில் வாய்ப்பு இழந்துவிட்டு, சிந்தனை இழந்துவிட்டு, உடல் ஆரோக்கியத்தை இழந்துவிட்டு, குடிக்கும் போதைக்கு அடிமையாகி அவன் கொத்தடிமை கூடாரமாக உங்கள்கிட்ட மாறிக்கிட்டு அவன் ஒரு ஆயிரம் ரூபாய் உங்கள்கிட்ட கையேந்துறதுக்கும் ரேஷனில் நின்று அரிசி வாங்குறதுக்கும் மாதம் பொங்கல் வந்துச்சுன்னா தீபாவளி வந்துச்சுன்னா எனக்கு எங்களுக்கு ஏதாவது கொடுக்க மாட்டேன்னு பிச்சைக்காரன் போல வந்து உங்களை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கிறதா? ஏன் அந்த பிச்சைக்காரன் போலன்றது நீங்கள் தவறு எடுத்துக்க கூடாது. இங்கே வந்து பார்த்தா யாசகம் பிச்சைக்காரன் கேட்கறது யாசகம் கேட்பான். அது போல வந்து ஐயா எங்களுக்கு ஏதாவது கொடுங்க, எங்களுக்கு வந்து வாழ்றதுக்கு வழி இல்லைன்னு சொல்லி சார் இங்கே முப்போகம் விளைஞ்சு ஊருக்கே சோறு போட்ட பூமி தமிழக பூமி. தமிழ் மண்ணுக்குன்னு ஒரு மரபு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. அதெல்லாத்தையும் அழிச்சிட்டு எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு ஒத்த குடும்பம் வந்து சொகுசாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவர்களை சார்ந்த நபர்கள் சொகுசாக இருந்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இன்றைக்கு ஏழ்மையிலையும் வறுமையிலையும் ஒரு கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு வக்கு இல்லாமல் நிலைமைக்கு நம்ம நின்றுக்கிறோம்னாக்கா யார் காரணம்?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.